பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏதோ ஒரு பாரத்தோடு இருக்கிறீங்களே. பாருங்க, ஒரு மனிதனால் ஓரளவுக்கு தான் சுமை சுமக்க முடியும். இப்போ என்னுடைய தோள்களின் மேலே ஒரு 200 கிலோ எடையை வைத்தா நான் தாங்குவேனா? நான் தாங்க மாட்டேன். பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம உடலுக்குன்னு ஒரு வலு இருக்குது, நம்முடைய மனதிற்குன்னு ஒரு வலு இருக்குது. நம்ம உடலின் வலுவால் நம்மளால் ஓரளவுக்கான பாரங்களைத்தான் தூக்க முடியும், சுமக்க முடியும், சுமந்து செல்ல முடியும். நம்முடைய மனதாலையும் அப்படித்தான் ஓரளவுக்கு பாரங்களைத்தான் சுமந்து செல்ல முடியும். பாருங்க, ஆனால் இந்த வாழ்க்கை நமக்கு பாரத்திற்கு மேலே பாரம், சுமைக்கு மேலே சுமையை நம்முடைய தலைகளில், நம்முடைய இருதயத்தில், நம்முடைய மனதில் வைத்து விடுகிறது. அநேகர் இந்த பாரத்தை சுமக்க முடியாம தான் பாருங்க சூசைடிக்கல் தாட்ஸ், தற்கொலை எண்ணங்களால் தவிக்கிறாங்க. பாரத்தை சுமக்க முடியல, குடும்ப பாரத்தை சுமக்க முடியல, அவர்கள் மேல இருக்கிற அந்த பொறுப்பை சுமக்க முடியல, அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் ரொம்ப போட்டு நெருக்கிறதுனால பிசாசானவன் தற்கொலை எண்ணங்களின்படியா ஜனங்களை கொண்டு போயிட்டு இருக்கிறான். இந்த தற்கொலை எண்ணங்கள் என்ன பண்ணுதுன்னா, குடும்பத்தை மறக்கச் செய்கிறது, பிள்ளைகளை மறக்கச் செய்கிறது, தன்னுடைய எதிர்காலத்தை மறக்கச் செய்கிறது, ஆசைகளை மறக்கச் செய்கிறது, நம்மை நாமே மறந்து விடும்படியான ஒரு சூழ்நிலையை நமக்கு தந்து நம் உயிரை மாய்த்து கொள்ள செய்கிறது. பாருங்க, இந்த பிசாசானவன் இப்படியான எண்ணங்கள் நம்முடைய மனங்களில் வைக்கிறது உண்டு. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பாரம் ஒரு மனிதனுக்கு கூடாதே, என் பிள்ளைகள் பாரத்தை சுமக்கக்கூடாதே, கடுமையான பாரங்களை சுமப்பவர்களாக இருக்கக்கூடாதே, பாரத்தினாலே அவர்களுடைய மனம் வாடக்கூடாதே, வேதனைப்படக்கூடாதே. பாருங்க, எதிர்கால பாரம் அது மிகப்பெரிய பாரமாக போட்டு அழுத்துவதுண்டு. பொருளாதார பாரம் அது பெரிய பாரமாக போட்டு அழுத்துவதுண்டு. ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவர் வேலை செய்கிறவராக இருப்பார், 2-3 வியாதிகஸ்தர்கள் இருப்பாங்க, ஒரு சகோதரி திருமணமாகிற வயது இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கறது உண்டு இல்லைங்களா? ஒரு பாரம், ஒரு குடும்ப பாரம். இந்த குடும்ப பாரத்தினால ஒரு வேளை உணவை சுருக்கி கொள்பவர்கள் கூட உண்டு. 2 வேளை மாத்திரம் சாப்பிடுவாங்க, இல்லை என்ன இருக்கோ அதை சாப்பிடுவாங்க. சிலர் ரொட்டி துண்டுகளை சாப்பிட்டுக்குவாங்க, பிஸ்கட் சாப்பிட்டுக்குவாங்க, தண்ணீர் குடிச்சிட்டு வேலையை பார்ப்பாங்க. அதனால பாரம் பார்த்தீங்களா, இந்த பாரம் அழுத்துற காரியம் இருக்குல்ல, அது நம்முடைய இருதயங்களுக்குள்ள போய் நம்மளை எல்லாவற்றையும் மறக்க செய்து விடுகிறது. ஆண்டவரை மறக்க செய்து விடுகிறது, வாக்கு தத்தங்களை மறக்க செய்து விடுகிறது. பிசாசானவன் நமக்கு கண்களுக்கு முன்பாக பெரிய பாரத்தை காட்டுகிறான். இது எவ்வளோ பெரிய பாரம், இந்த பாரத்தை நீ எப்படி சுமப்ப, இந்த பாரத்தை நீ எப்படி தாங்குவ, உன்னால் இதிலிருந்து விடுபட முடியாதே, இந்த பாரத்தை நீ எங்க இறக்கி வைப்ப அப்படின்னு சொல்லி பிசாசானவன் நம்மை நோக்கி கேள்விக்குறிகளை தொடுத்து கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறாரு. உங்களை சுமக்கிற, உங்களை நிந்திக்கிற, சுமக்க முடியாம போற அந்த பாரம் பாருங்க. ஒரு மாடு வண்டியை இழுத்து கொண்டு போகிறது, அதன் மேல ஓரளவு சுமைதான் வைக்க முடியும். அந்த மாடு அவ்வளவுதான் சுமக்கும். ஒரு மாடு வண்டியில ஒரு யானையை நிறுத்தி நீ இழு இழு இழுன்னு சொன்னா அது இழுக்காது பாருங்க. அந்த சுமையை அதனால இழுத்து கொண்டு போக முடியாது, சுமக்க முடியாது. அந்த மாதிரி நமக்கு எவ்வளவு சுமையை சுமக்க முடியும், நம்மளால எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் பாரங்களை நீயே பிடிச்சுக்கிட்டு இருக்காத மகனே, தூக்க முயற்சி செய்யாத, நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அந்த எபினேசர், எபினேசர் என்றால் உதவி செய்கிறவர், ஒத்தாசை செய்கிறவர் என்று உங்களோடு பேசுகிறார். சங்கீத புஸ்தகம் எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஸ்கிரீன்ல வசனம் வரும், இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வேதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களுடைய வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு அதில் 55ஆம் சங்கீதத்துல 22ஆம் வசனம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். பாருங்க, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. நமக்கு சில நேரத்தில் தோன்றது உண்டு, ஐயோ எனக்கு ஒரு தம்பி இருந்தா அவன் பாதி சுமையை சுமப்பானே, எனக்கு மாத்திரம் ஒரு அண்ணன் இருந்திருந்தா பாதி சுமையை சுமப்பானே, நம்ம குடும்பத்துல ஒரு ஆண் பிள்ளை இருந்திருந்தா அது இந்த சுமையை சுமக்குமே, வயதான காலத்துல நான் தனிமையா அந்த சுமையை சுமக்கிறேனே, இல்ல இந்த துன்பம் இந்த இழப்பு நான் இவங்களை வாழ்க்கையில இழந்துட்டேன் பிரதர், இது என்னை ரொம்ப படுத்துது, இந்த துன்பம் என்னை ரொம்ப போட்டு கொலையா கொள்ளுது ஆண்டவரே, இந்த துன்பத்தை என்னால ஒவ்வொரு நாளும் சுமக்க முடியலையே, இந்த நபர் என்னை விட்டு போயிட்டாங்களே, இந்த காரியம் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டு, என்னுடைய குடும்பம் என்னை விட்டு பிரிந்து விட்டது, என் குடும்பம் உடைந்து விட்டதுன்னு பாரங்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலைகள் கூட பாரமா இருக்காது, எதிர்காலங்கள், ஏற்கனவே நடந்த காரியங்கள், நம்ம ஜீரணிக்க முடியாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில முன்னாடி நடந்திருக்கும், அது பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்திருக்கும், அது பெரிய பெரிய பேரிழப்பா இருக்கும். அந்த இழப்புல இருந்து அவங்க வெளியே வரமாட்டாங்க பாருங்க, அது அவர்களுடைய இருதயத்தை ரொம்ப பாதித்திருக்கும். அப்படி ஏதாவது ஒரு வெளிவர முடியாத பாரத்தினாலேயோ இல்லைன்னா சுமக்க முடியாத பாரத்தினாலேயோ நீங்க இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஒன்று, உங்களுடைய இருதயத்திற்குள்ள இருக்கிற வெளிவர முடியாத ஒரு பாரம். ரெண்டாவது, உங்களுக்கு மேல இருக்கிற சுமக்க முடியாத சுமை. இந்த சுமையையும் பாரத்தையும் நீங்க இப்போது என்ன பண்ணணும்னு சொன்னா ஆண்டவருடைய பாதத்திலே வைக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே வைக்க வேண்டும். அவர் இது எல்லாவற்றையும் சுமக்க வல்லவர். அவர் சுமந்தார் தெரியுங்களா? நம்மளுடைய வியாதி, நம்மளுடைய கடன் பிரச்சனைகள், நம்மளுடைய பற்றாக்குறை, நம்முடைய எல்லா நிந்தனைகள், நம்முடைய அவமானங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்தார். நம்முடைய வேதனைகள், நம்முடைய நெருக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்து நமக்காக அவர் ஜீவனை விட்டு எல்லாவற்றையும் நான் சுமந்து முடித்து விட்டேன்னு சொல்லி, எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி அவருடைய ஜீவனை விட்டார். அதன் பிறகு அவர் அடக்கம் செய்யப்பட்டார். பிறகு மீண்டுமாய் மகிமையாய் உயிர்த்தெழுந்தார். அப்படி உயிர்த்தெழுந்த இயேசு உங்களை பார்த்து சொல்கிறார், இவ்வளவு பாரத்தையும் சுமந்து சிலுவையில் நான் நின்றேனே, உனக்காகத்தான் மகளே, உனக்காகத்தான் மகனே, இப்பொழுது இந்த பாரத்தை ஏன் நீ சுமந்து கொண்டிருக்கிறாய்? நீ என்னிடத்துல வைத்து விடுன்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, நம்முடைய பாரத்தை இன்னொருவர் சேர்த்து சுமந்தாங்கன்னா எவ்வளோ உறுதுணையாக இருக்கும், எவ்வளோ எளிமையாக தூக்கி கொண்டு செல்லலாம். உங்களை யாரும் தனிமையாக சுமக்க சொல்லலை. தனிமையாக சுமந்து நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். ஆண்டவரிடத்துல ஒப்படைத்து விடுங்க, அவரும் சேர்ந்து சுமப்பார். அவர் சேர்ந்து சுமப்பார் என்று சொல்வதை விட உங்களை அமர வைத்து உங்களுக்கு பதிலாக உங்களுடைய பாரங்களை, உங்களுடைய அந்த வேதனைகளை, துக்கங்களை அவர் சுமந்து கொள்வார். மெய்யாகவே உங்களுடைய துக்கங்களை அவர் சுமந்து கொள்ள வல்லவராக இருக்கிறார். எப்படி பிரதர் அப்படின்னா பாருங்க, அவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, 1 பேதுரு அதுல 5ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பாத்தீங்களா? சொல்றீங்களா நீங்க இப்போ என்னை விசாரிக்க யார் இருக்கா? இந்த பாரத்துல நான் இப்படி இருக்கேனே, என்னை கேட்க ஆள் இல்லையே பிரதர், சொந்த வீட்டிலே கேட்க மாட்டேங்கிறாங்களே, யாருமே வந்து விசாரிக்க மாட்டேங்கிறாங்களே பிரதர், இது எப்படி சரியாகும்? யாராவது வந்து எனக்கு ஒரு ஒத்தாசை செய்வாங்களான்னு நான் பார்க்குறேன். யாராவது எனக்கு ஒரு கை கொடுத்து தூக்கி விட்டா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். யாராவது உதவி செய்யலான்னு கூட பரவாயில்ல, எப்படிப்பா இருக்க, என்ன இதை எப்படி நீ சரி செய்வ, ரொம்ப பாரமா கஷ்டப்படுறியா, சமாளிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி யாராவது விசாரிப்பாங்களா அப்படின்னு சொல்லி உங்களுடைய இருதயங்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து என்று சொல்கிறார், உன்னை விசாரிக்கிறவர் நான் மகனே, உன்னை விசாரிக்கிறவர் நான் மகளே, உன்னை விசாரிக்கிறது தான் என்னுடைய பணி. உன்னை விசாரிப்பதற்காக நான் இரவும் பகலும் தூங்காமல் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன்னு சொல்றாரு. அதனால அவர் உங்களை விசாரிக்கிறார். நாம செய்ய வேண்டியது ஒண்ணுதான். ஆண்டவரே, நீர் என்னை விசாரிக்கிறவராக இருக்கிறீர், என் பாரத்தை விசாரிக்கிறீர், என் சுமையை விசாரிக்கிறீர். நான் என்னுடைய பாரத்தையும் சுமையையும் இப்பொழுது உம்முடைய பாதத்திலே வைக்கப் போகிறேன். ஆண்டவரே, இந்த பாரத்தை, இந்த சுமையை நீர் விசாரித்து இதிலிருந்து எனக்கு விடுதலை தாரும்னு சொன்னா அவர் விடுதலை தர வல்லவராக இருக்கிறார் இல்லைங்களா? அவர்தான் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் பாரங்களை அது ஒரு பாரம், இது ஒரு பாரம், இது ஒரு பாரம், இது ஒரு பாரம் அப்படின்னு ஒவ்வொரு பாரங்களும் உங்கள் மனதை அழுத்துகிறது. ஒருவருக்கு ஒரு பாரம் இருக்கும், ஒருவருக்கு 9 பாரங்கள் இருக்கும். பாரங்கள்ல பல வகை பார்த்தீங்களா? ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் சிலர் சொல்லுவாங்க, எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா இந்த ஒரு காரியம் மட்டும் என்னால முடியல பிரதர் அப்படின்னு. சிலர் சொல்லுவாங்க, எதுவுமே என் வாழ்க்கையில சரியா இல்லைங்களே பிரதர் அப்படின்னு. நம்ம என்ன செய்ய போறோம்னா, நம்மளுடைய பாரங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு மூட்டையாக கட்டப்போகிறோம். உங்கள் பிள்ளைகளின் திருமணத்தை இந்த மூட்டைக்குள்ளே நீங்கள் கட்ட வேண்டும். உங்களுடைய கடனை இந்த மூட்டைக்குள்ளே கட்ட வேண்டும். உங்கள் வியாதியை இந்த மூட்டைக்குள்ளே கட்ட வேண்டும். உங்களுடைய பிசாசின் போராட்டத்தை இந்த மூட்டைக்குள்ளே கட்ட வேண்டும். உங்கள் அவமானம், நிந்தைகள் எல்லாவற்றையும் இந்த மூட்டைக்குள்ளே கட்ட வேண்டும். உங்கள் கண்ணீர்கள், மறக்க முடியாத சம்பவங்கள் எல்லாவற்றையும் இந்த மூட்டைக்குள்ளே கட்ட வேண்டும். இந்த பாரங்கள் எல்லாவற்றையும் ஒரு மூட்டையாக கட்டி இப்பொழுது நாம் ஆண்டவரின் பாதத்திலே வைத்து ஜெபிக்க போகிறோம். எல்லோரும் உனக்கு உங்களுடைய கண்களை மூடிக்கொள்ளுங்க, இருதயத்தில் கை வைத்துக் கொள்ளுங்க.
ஆண்டவரே இயேசுவே, நீர் எங்களுடைய பாரங்களை ஏற்கனவே சுமந்து தீர்த்து விட்டீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த பாரம் என்னால் முடியலப்பா, இந்த பாரத்தை சுமக்க என்னால் முடியலையே, நான் உம்முடைய பாதத்திலே வைத்து விடுகிறேன் ஆண்டவரே. நீர் என்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறீர். நீர் எப்படி என்ன என கேட்டு என்னை விசாரித்து ஆண்டவர் இதை சரி செய்து என்னை விடுவிக்கிறவராய் இருக்கிறீர். நீர் என்னை விடுவிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய பாவத்தின் பாரங்களை எல்லாம் மொத்தமாக கட்டி உமது பாதத்திலே நான் வைத்து விட்டேன் ஆண்டவரே. இனி இதை குறித்து நான் கவலை கொள்ள மாட்டேன். என் தேவரீர், நீர் இதை விசாரிப்பீர் என நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன். என் பாரங்கள் எல்லாம் முடிந்தது, என் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது, என் கண்ணீரெல்லாம் முடிந்தது. நீர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டு என்னை விடுதலையாக்கி விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.